அம்மாண்ட சந்தோஷத்தை இன்றைக்கு நான் நிறைவேற்றிட்டேனோ?
ஓ, நாங்க போ- பறந்து பறந்து போனாங்க.
ஆ சுனாமி என்ன உங்க பாருங்க, அழிய பாருங்க எப்படி உண்டுங்க கத்தின கை அங்க எப்படி அம்மா நாட்டம் அம்மா. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறோம். அதே போல நாங்களும் எப்படி இருக்கோம் நிறைஞ்சு எப்படி இருக்கிறோம் அம்மா?
சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இப்ப எங்களை பார்த்த உடனே உங்களுக்கு விளங்கி இருக்கு ஒரு சம்பவம் ஒண்ணு செய்ய போறோம். என்னன்னு பாத்தீங்கடா போக போறோம்.
வேட்டிக்கிறது போக போறோம்.
என்னன்னு பாத்தீங்கன்னாடா எல்லாருமே வந்து ஒரு வெதர் வந்து என்ன ஒரு காலநிலை வந்து ஒரு நல்லா இருக்கிற நேரங்கள்ல வந்து tour போவினோம், சுற்றுலா போவினோம். நாங்கள் வந்து கொஞ்சம் விதிவிலக்காக வித்தியாசமாக இந்த அடிக்கிற மழைக்கு என்ன அப்படி அடிக்கிற
வித்தியாசமா
தாகம் மாதிரி நனைய போறோம்.
ஒரு சாகசம் செய்ய போறோம். என்ன ஒரு சாகச பயணம், ஒரு tour போக போறோம். என்னம்மா அப்ப என்னண்டா இதுக்கு டூருக்கு முழுக்க முழுக்க வந்து புழுகப்பட்டு tour போவோம்னு சொன்னதெல்லாம் தாய் கிழவி தான்.
ஓ,
அப்ப தாய் கிழவி இன்றைக்கு நாங்க tour கூட்டிட்டு போக போறோம். என்ன இப்ப எத்தனை நாள் எத்தனை நாள் tour நிரஞ்சனி?
பார்க்க போனீங்கன்னா ஒரு நாலு மணி தேலம்.
இது கூட வரும், கூட வரும்.
ஓகே, அப்படி tour போக போறோம். இப்ப இதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். என்ன நிரஞ்சனி? இப்ப நிரஞ்சி இப்ப இப்ப மலைக்கு போக போறோம், புரியல போட வேணும். என்ன நிரஞ்சு? ஆஹ் எல்லாரும் போடுங்க பாருங்க. அம்மா அம்மாவுக்கு அப்படி நாங்க கட்டிதான் ஆண்டு.
சரி, இல்ல இல்ல பாருங்க மக்களே, முகமூட அந்த அந்நியன் படத்துல வந்த பேய் மாதிரி இருக்கிறாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு கட்டவேல் ரைட்டா? சரியா?
ஆஹ்
ஓகேயா? பாத்தீங்களா எப்படி வடிவா இருக்குன்ற அப்படியே எல்லாற்றையும் மு முகங்களையும் பார்க்கும்போது அப்படி வாடகைக்கு கொடுக்கலாம் எல்லாற்ற முகங்களும். அப்ப அப்படித்தான் இருக்குது. அப்ப நாங்கள் இப்ப வந்து போவோம். என்ன மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு அப்படியே முறுக்கி முறுக்கு முறுக்கான முறுக்கி போக போறோம். நம்ம இப்ப அம்மா வர போறா. சரி வாங்க எங்களோட அப்படியே தொடர்ந்து நீங்களும் காணொலிக்குள்ள வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வீட்டுல இருந்து நாங்க பைக் எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து நாங்கள் இப்ப வார வழியை பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேலன்ட்டு இடங்களை பார்க்கும்போது அவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்தது. என்ன ரஞ்சினி?
உம்
அதான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். அப்படியே அங்கால காட்டுங்க ரஞ்சினி, அப்படியே காட்டுங்க அங்கால எப்படியான இடங்கள் அப்படியே பச்சை பசேல் அப்படியே பனைமரங்கள். என்ன ரஞ்சினி?
உம்
ரஞ்சனி அப்ப இந்த பனைமரங்களை பார்க்க உங்கள்கிட்ட அந்த பழைய ஞாபகங்கள் ஏதாவது வரையிலையோ? பாட்டுகள் ஏதாவது
ஆஹ் என்ன இந்த பாட்டு தான் ஞாபகம் தானே அந்த சொல்லினோம், பனை மரக்காடே பறவைகள் கூடே. என்ன அது வடிவம் வருது இல்லைன்னு அந்த பாட்டு தான்.
அந்த பாட்டு தானே அங்க வெளிநாட்டு கொப்பெல்லாம் இருக்குது. இது எந்த இடம் பாத்தீங்களா, இது வந்து அச்சுவேலியில இருந்து ஆஹ் சன்ன தம்பால ரோடுன்னு சொல்றது இந்த ரோட்டு தான்.
ஆஹ் சன்னதி கோயிலுக்கு போற ரோடு, தம்பால ரோடுன்னு சொல்லுவாங்க. ம்
உண்மையா அது அட மழை காலங்கள்ல வந்து இந்த ரோட்டால போகவே இல்லாது. என்ன ஏன்னா அவ்வளவுத்துக்கு
ம் அதாவது அந்த ரோட்டத்தை குறுக்க மறிச்சு தண்ணி பாயும்.
தண்ணி பாயும். அதோட வந்து இங்க முதலைகளும் இருக்குன்னு சொல்லிவிடோம். என்ன இப்ப முதலைகளையும் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன்.
ஓ ஐயோ,
இப்ப இப்ப இங்க இங்கேயே ஒரு முதலை ரெண்டு முதலை அங்க அங்க
மூன்றாவது முதல்ல பார்த்து
ஏன் ஏன் ஆளை வட்டிவா காட்டு, வட்டிவா காட்டு ஆள். ஹலோ அம்மா, எங்க இங்க வாங்க. கொக்கோ, வெளிநாட்டு கொக்கோ, வெளிநாட்டு கொக்கோ பார்க்க போகுது கிழவி. tour டூருக்கு போகுது கிழவி. புரூஸ்லி,
மோஸ்ட்லி
புரூஸ்லி எங்க போறீங்க புரூஸ்லி?
இது வெளிநாட்டுக்கு பார்க்க போற மாதிரி தெரியல.
சரி சரி, அப்படி நாங்கள் அப்படியே அங்கால போயிட்டு என்ன, அப்படி நாங்கள் அப்படியே இதுல கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு அப்படியே அங்காளையும் அப்படியே போயிட்டு எல்லா இடங்களையும் உண்டே காட்டுவோம். என்ன உண்மையிலேயே இது இந்த காணொளி வந்து என்னத்துக்கு நாங்கள் எடுக்கிறோம்னா, ஒன்று வந்து எங்கள்ட சந்தோஷம். இப்ப நீங்க நினைக்கலாம் என்னடா இப்ப வெயில் நேரம் இருக்கு அதுக்கு போகாமே மழை நேரம், இது ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு சந்தோஷம். எங்களுக்கு இப்படி நான் நேரங்கள்ல போய் அது ஒரு சந்தோஷம். மழைக்குள்ள நனைஞ்சு நினையாமலும் என்ன அப்படியே சந்தோஷம். அதோட பார்த்தீங்கன்னா அம்மா அம்மாக்கு வந்து இது என்னன்னு சொல்றேன்னு, அம்மா தான் இதே வந்து இன்றைக்கு போவோம் இந்த பிளான் இந்த பிளான் பண்ணதே அவ தான் போங்க வா வாங்க போவோம் வந்து.
அந்த பிளான் பண்ணதே அவாதான்.
இப்போ அவாக்கு வந்து பருத்துறை தெரியாது என்ன, இப்போ எனக்கும் தான், நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் பருத்துறைக்கு சும்மா டவுனுக்கு போய் வந்திருப்பேன் நான். எப்பயாவது ஒரு காத்து ரெண்டு தடவை தான் போயிட்டு வந்தேன் நான். ஆனால்
என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மழை பெய்யுற நேரம் போய் அந்த கடற்கரையில பார்த்தா தான் அந்த அலையில எழும்புறது, அலை அடிக்கிறதெல்லாம் பார்க்க நல்ல வடிவா இருக்கும் என்ன.
வடிவா இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கடற்கரைக்கு பருத்துறை கடற்கரைக்கு நான் ஒரு நாள் கூட போனதே இல்லை.
ஆஹ்
வல்வெட்டத்துறை கடற்கரைக்கு உங்களோட வந்ததுதான் முதல் தடவை.
இப்ப இப்ப நாங்க போய் சுனாமி வந்தா என்ன செய்வீங்க?
சுனாமி வந்து நான் வந்து உள் நீச்சல் புற நீச்சல் எல்லாம் எடுப்பேன் நான். புருஸ்லி தான் எனக்கு பழகி தந்துவா.
மக்களே, டுசாந்துக்கு கிணத்துக்கு தண்ணி நிரம்பினா பயம். அப்படி ஒரு பழக்கம் பழக்கி வச்சிருக்கிறேன்.
இல்ல, அது அம்மா சின்ன வயசுல இருந்து எங்கிட்ட கிணறு இருக்குல்ல, கிணறு வந்து மாரி காலத்துல அந்த தண்ணி எல்லாம் கிணக்கா வந்துடும், ஃபுல்லா அள்ளி கொள்ற மாதிரி.
ம்
உடனே அம்மா சொல்லுவா, உன்னை குழுக்கு அந்த பூதை முழுக்கு முழுக்கு மட்டும் சொல்லி சொல்லி என்ன கடலுக்கு ஒரு அரைவாசி இடுப்புக்கு மேல தண்ணிக்கே போக மாட்டேன் நான்.
ம் இன்றைக்கு பாருங்களேன் எப்படி நீந்த போறீங்கன்னு.
சரி சரி, அப்ப நாங்க இப்ப வந்து அம்மா அப்பா அம்மா வாங்க வாங்க வாங்க. சரி கொக்க பிறகு பாப்போம், வாங்கோ ஓடியாங்க புருஸ்லி பறக்கட்டும். கொக்கு பறக்க போறா அப்படி. ஆனா அங்க கணக்கால இடம் போகணும், கடலுக்கெல்லாம் குளிக்கல போகணும் நீங்கள். உங்களை உங்களை சரி சரி அங்க அங்க கடலுக்கெல்லாம் உங்களை குளிக்கிறதுக்கு அங்க பார்த்துக்கோ நிக்கணும். கடல் உங்களை எதிர்பார்த்து நிக்குது, எப்ப வந்து குளிக்க போறீங்களேன்னு. வாங்கோ, புற நீச்சல் உள் நீச்சல் சுழியெல்லாம் ஓடணும். ஓகே, அப்ப காய்ஸ், அப்ப தொடர்ந்து பாருங்க எங்களோட காணொலியில. தொடர்ந்து இப்ப ஒவ்வொரு ஒரு இடங்களா உங்களுக்கு காட்டி காட்டி கொண்டு போக போறோம். உண்மையிலேயே இப்ப பாக்குற உங்களுக்கு சில நேரங்கள்ல வந்து உங்களுடைய பழைய ஞாபகங்கள் வேற என்ன. சில நேரங்கள் இந்த ரோட்டுகளால இந்த இந்த ரோட்டை காட்டுங்க அப்படியே, இந்த இதை வந்து அச்சுவேலி அப்படியே போனா அப்படியே இங்கால வந்தீங்களா, இங்கால பாத்தீங்கன்னா இங்கால வந்து அப்படியே சன்னதி கோயிலுக்கு போறது என்ன. அப்ப வாங்க போவோம் நாங்க. ஓகே.
பாத்தீங்களாண்டா காய்ஸ், எல்லாமே அவ்வளவு ஒரு வடிவா இருக்குது பாருங்க. இது வந்து தொண்டைமானாறு, தொண்டைமானாறு அந்த ஆறு வந்து அந்த கடல் வந்து இங்க இருக்கிற அந்த வயல்களோட வந்து அப்படியே இது கலக்குது, எல்லாம் அப்படியே கலக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்ப வார வழியில வந்து தொண்டைமானாறு பாலம் என்ன இப்படி பாருங்க, அப்படியே தொண்டைமானாறு பாலம். ஆஹ் பாலத்துக்கு பக்கத்துல அப்படியே வந்து இறால் பிடிச்சு கொண்டிருக்கிற மாதிரி வேலையில அங்க பாருங்க, அப்படியே வீச்சு வேலை வீச்சு வேலை பிடிச்சு கொண்டிங்க. நாங்க அதுல போயிட்டு இருக்கோம், பாப்போம் என்ன உங்களுக்கும் காட்டுறோம் இருக்க என்ன செய்யணும்னு. வாங்க பாப்போம் இருக்கா. உடன் இறால் ரஞ்சினியா, இறாலோ நண்டோ தெரியலையே என்ன? நானும் ரஞ்சினி இறாலா தான் இருக்குமோ?
இறாலதான் நினைக்கிறேன். ம், கவனம் கீழே பார்த்து.
அம்மா இதுக்குள்ள முதல்ல நிக்குமே, முதல்ல நின்று உங்களை பிடிச்சி இழுத்தாலும் இழுக்கும் எனக்கு தெரியாது.
அது சொல்றவங்களுக்கு நான் போய்
போத்தல் இருக்குல்லோ, அந்த போத்தல்ல வந்து மீன் பிடிக்கிறா நம்மளுக்கு சொந்தம். நாங்கள் மாறி நினைச்சிட்டோமே சுருக்கு வேலையான்னு போத்தல்ல போட்டு பிடிக்கிறோம். பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து இதுல மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறேன் வேணே. இதுல இதுல வந்து என்னண்டா உள்ளுக்க வந்து மா போடுறது என்ன, மா போட்டு உள்ளுக்க மீன் போச்சுதாண்டாவா மீன் திரும்பி வர முடியாதான் என்ன.
ரிவர்ஸ்ல வராதான். ம், போத்துல வச்சு புதுவித மீன் பிடிவேன்.
அப்ப இதுக்கெல்லாம் போடுறது போத்தல்ல மீன் பிடி எப்படி இருக்கு புது.
நாங்க அந்த வந்தது இறால் சரியான இறால் இல்ல. மீன் பிடிக்கணும், நிறைய பிடிச்சு கொண்டிருக்கணும் வேணே.
ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டு போவோமே அங்கால.
ம்,
ம் ஓகேண்ணா, நன்றி. இந்த போத்தலுக்கு பிடிச்ச மீன்கள் என்ன போத்தலுக்கு யாருங்க போத்தலுக்கு பிடிச்ச மீன்கள்? ஆமா எல்லாம் பெருசு தானே. ஆமா
இது எனக்கு என்ன மீன்?
இது என்ன மீன் என்ன? திலாப். உங்க உயிர் மீன் துடிக்கிற.
அம்மா இங்க அம்மா இங்க மீன்
ஆமா இங்க பாருங்க மீன். ஆமா கிணத்துக்கா விட்டு வாங்க போறீங்களே? ஆமா.
நட்டுக்க விட்டு வளர்க்கணும், சட்டிக்கை விட்டு காய்ச்சி.
பார்த்தாலும் சோறு சோறு.
எப்ப பார்த்தாலும் சோறு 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 சோறு. சரி சரி சரி, பார்க்க மாதிரி இருக்கு எனக்கு. ஓகே ஓகே. பண்ணையாக்களும் வந்து யூடியூப்ல தான் இந்த போத்தல்ல மீன் பிடிக்கிறதையும் பார்த்திருக்கணுமா? ஓகே, யூடியூப் ஏதோ ஒரு வழியில உதவி செய்யுத. அங்காயும் இறால் பிடிக்கணும் என்ன? Okay okay okay. இப்ப பாத்தீங்களாண்டா, இப்ப நாங்கள் வந்து அங்கால இறாலும் பிடிச்சு கொண்டு நிக்கணும் விலையில. அதையும் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம் சரியா? பாருங்க இறால் வந்து எப்படி பிடிக்க போயணும்னு. ஆஹ் எனக்கு ஆசையா இருக்கு இப்படியான இடங்கள்ல வந்து இருந்து பார்க்கும் போதெல்லாம் ஒரு மனசுக்கு வந்து அவ்வளவு ஒரு நிறைவா இருக்குது எனக்கு. ஏன்னா இயற்கை தானே, என்ன இயற்கை என்ன.
சின்ன மீன் பிடிக்கும்
ம்
முரல்.
ஏது முறைலாம் அது குட்டி முறை இல்லைண்ணே. இங்க பாருங்க.
அந்த ஒரு வேலை போட்டிருக்காங்க, அதுல மீன் கிடக்கு.
ஆ வலை போட்டிருக்கோம், அதுல மீன்கள் இருக்கு என்ன அங்க அதுல.
குதிக்கும்.
இது வந்து ஊசி நிறைஞ்சு குத்தும் கையிலேயே, கையில குத்தி விட்டுச்சுண்ட வையுங்களேன்
ஆனா கவலையா இருக்கு அது குதிக்கிறத பார்க்க.
ஒரு உயிர் சாகுறத
என்ன
பாரு மாதிரி இருக்கு எனக்கு.
உங்களுக்கு கவலையாக கிடக்கு உங்களுக்கு.
அதான் உங்களுக்கு உழைப்பு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்து எங்க நிக்கிறோம்டா, தொண்டை மானாறு பாலம். என்ன நிறைஞ்சு தொண்டை மானாறு பாலத்துல நிக்கிறோம்.
மண் எடுக்க போறோம்.
அப்படியே இதுல நின்று அப்படியே என்ன செய்ய போறோம்டா, அப்படியே நான் இப்ப கிண்ண சாதனை படைக்க போறேன். இப்ப நான் படைக்க மாட்டேன், எனக்காக புரூஸ்லி படைக்க போறா கிண்ண சாதனை. புரூஸ்லி அப்படியே குவிங்க புரூஸ்லி அப்படியே அங்க பாருங்க, அங்க வந்து எல்லாம் வலையெல்லாம் போட்டு தூண்டில போட்டு மீன் பிடிக்கிறோம். எவ்வளவு ஒரு இதா இருக்கு
உங்களுக்கு தான் வேலை என்ன
எங்களுக்கு மேல அவைகளுக்கு ஒரு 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 ஓகே ஒரு தொழில் அவையண்ட இதா இருக்கு.
தொழில் என்ன அது
அப்படியே மினி பஸ் எல்லாம் அப்படியே வருகுது அங்க இருந்து.
இந்தியால
அதுலதான் நாங்கள் இப்ப உங்களுக்கு காட்டின அந்த போத்தல்ல போத்தல்ல மீன் பிடிச்சது வந்து அந்த இடம் தான். என்ன அந்த இடத்துல அப்படியே அங்க பாத்தீங்கன்னா அங்கால சன்னதுகள் அது வந்து அந்த டேங்க் என்ன அந்த தண்ணி தண்ணி டேங்க் வந்து அப்படியே அந்த மினி பஸ் வருகுது பாருங்க, மினி பஸ் வருது. அப்படியே பாத்தீங்கன்னா இங்கால இதுதான் வந்து அக்கறை கடற்கரை என்று சொல்றது, அக்கறை கடற்கரை என்று சொல்றது. அப்ப கடல் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. என்ன உங்களுக்கு அதுல பார்க்க தெரியாது, இப்ப கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. இதை விட வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்க போற பருத்தித்துறை கடலும் வந்து இதை விட வந்து இப்படி ஆக்ரோஷமா இருக்கணும்னு நிரஞ்சனி சொல்லுது. என்ன நிரஞ்சனி உண்மையோ? ஓகே.
சரியான கொந்தளிக்கும். கொஞ்சம் உங்களுக்கு இந்த பூமி வந்து இப்ப அதிர்ந்த மாதிரி தெரிய இல்லையா?
பூமியும் இந்த பஸ் போய்க்க பஸ் போய்க்க ஒரு ஒரு ஆட்டம் மட்டும் இருந்தது என்ன, ஒரு அதிர்வு மாதிரி என்ன.
ஓ
அப்ப புருஸ்லி வந்து அதை அதிர்வுக்கு பயந்துச்சா. புருஸ்லி இங்க வாங்க, இங்க வாங்க, பயமா இருக்கும்.
பயமா கிடக்கடா. அம்மா ஒருக்கா குதிச்சு பாருங்க.
ஐயோ, நான் எனக்கு புள்ளியா
புருஸ்லியை நான் தள்ளி விட நிரஞ்சனி. இங்கால குடி, இங்கால குடி, இங்கால குடி, இங்கால குடி,
ஐயோ,
என்ன தூக்க மாட்டீங்க, என்ன தூக்க மாட்டீங்க.
இங்கால குடி.
தற்கொலை முயற்சி.
இருக்குங்க பாத்தீங்களா அந்த அந்த கடலை பாத்தீங்களா, வெள்ளை வெள்ளை நுரையெல்லாம் இருக்குமா
பழைய கட்டணம் எல்லாம் தெரியுறாங்க.
ஏன
உங்களுடைய அம்மா சொன்னாங்க
எது?
கட்டடம் இருக்குதானே, இதெல்லாம் முந்தி வந்து அந்த என்ன அருங்காட்சியகங்கள் மாதிரி சில அந்த இதுகள் வச்சிருந்ததாகவும் அந்த பழைய உயிரினங்கள் எல்லாம் அந்த நிறைய அந்த ஆராய்ச்சி செய்யற இடமா ஏதோ இருந்த மாதிரி சொன்னோம்.
ஓ
எனக்கு வடிவம் இந்த இவ்விடங்களுக்குள்ள பழைய இது இருந்ததாம்.
என்ன இந்த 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 கட்டடமா இது இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், சில ஆராய்ச்சி செய்யற மாதிரி இருந்திருக்கலாம் என்ன இந்த கட்டடம்.
ஓ, ஒரு அருங்காட்சியகம் மட்டும் இருந்ததாம். உம்
சரி ஓகே. இப்ப நாங்க வந்து ஓகே இதுல நாங்க மினக்கிறாமல் நாங்க இனி வந்து அப்படியே ரங்குவோம் என்ன, இப்படி ரங்குவோம். உண்மையா அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அப்படி என்ன அடிக்கிற மலையக்குள்ள என்னம்மா இப்ப என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
உம்
போய் பார்ப்போம் கொந்தளிக்கிறதே.
ஆ
கொந்தளிக்கிறதுக்கு நான் தள்ளி விடுறேன்.
தள்ளி விடுற முட்டை காலு இன்றைக்கு அப்படியே மறுகையா. இங்க வா, முன்னுக்கு வா, இங்க வா. நிரஞ்சினி நிரஞ்சினியும் அம்மாவும் தங்காவும் எங்க அம்மா பாத்தீங்கன்னா வந்து புரூஸ்லி வந்து வந்து கொண்டிருக்கிற இது பருத்துற கடல் என்ன. இப்ப பாத்தீங்கன்னா புரூஸ்லியும் நிரஞ்சினியும் தங்காவும் ஹாய் ஹாய் சொல்லிடுமா எனக்கு. உண்மையா என்னட்டு சொல்றது, உண்மையா சுனாமி என்ன. உங்க பாருங்க, அழிய பாருங்க எப்படி உங்க கத்தின சுனாமி தான். உண்மையா சொல்ல போனா சுனாமி தான் இது. சின்ன சுனாமின்னா சொல்ல முடியும். அலை வந்து ரோட்டுக்கும் அடிக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா ரோட்லேயும் அங்காலையும் அலையெல்லாம் ரோடுகள்லையும் அங்கால அலைகள்லாம் நீங்கள வந்து பார்க்கலாம். பார்க்கணும் அந்த டூரிஸ்ட் ஆக்கள் வந்தெல்லாம் அதில் வானத்துல நின்று பார்த்து கொண்டு போயினோம். பார்த்தீங்கன்னா இது பருத்துறை உங்கள் கடற்கரை என்ன எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அலைகளை பாருங்க. இந்த வாழ்க்கையில சுனாமி என்ற இதுகளை வந்து பார்த்தது இல்லை. நான் இன்றைக்கு தான் முதல் தடவையா பார்க்குறேன். அப்படி ரோட்டுக்கு கடல் தண்ணி வந்து ரோட்டுக்கு அடிச்சு வருது. அங்க பாருங்க, இன்னும் உயரத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்காப்பன உயரத்துக்கு எழும்புது தண்ணி. வச்சு உங்க பாருங்க, ரோட்டுக்கெல்லாம் வந்து விழுகுது தண்ணி. ஓகே என்ன சந்தோஷம் என்னண்டா, அம்மாக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அவ அவாக்கு தான் ரொம்ப சந்தோஷம். இப்படி சுத்தி திரியிறண்டா ஆளுக்கு பெரிய புழுகம். என்னண்டா எல்லாரும் நாலு பேரும் நினைஞ்சிட்டேன் நல்லா. ஆஸ்பத்திரிலாம் போய் படுக்கிற போது தெரியல ஒரே பாட்டில். ம் சரி என்ன அப்ப பாருங்கோ தொடர்ந்து நீ எங்கெங்க போக போகுதோ தெரியல, பார்ப்போம். ஓகே. ஆ அங்கா நிக்கிறீங்க ஒரே என்ன
ஓட்டுக்கிட்ட நீங்க அப்புறம் அவங்க நிக்கிறாங்க, இந்த இழுத்து கொண்டு பாருங்களா இந்த இருக்கிற வடிவத்தை
அங்க அப்படி எங்க சின்ன புள்ளிய இளங்கு அம்மா வந்து தான் இங்க பருத்துற போட்டுக்கு போட்டில் நிக்கிறேன்னா நான் காட்டட்டுமா? இந்தா இங்க அங்க அங்க எப்படி?
அது அவங்க நடங்க
சரி சரி வாங்க வாங்க. ஆ இல்ல ரெண்டு பேர் சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, இழுத்து கொண்டு போக போகுது உள்ளுக்கு.
ஓ என்ன இல்லாது.
அதான்
ஓ my God, ஓ என்ன இல்லையப்பா இது, என்ற கடவுளே. அம்மா சுனாமிய நேரில் பார்த்துட்டீங்களா? சுனாமிய
பாம்பு இங்க பாருங்க, இதே சுனாமி மாதிரி கிடக்கு. பார்க்க பயமா
ஆ இதே சுனாமி மாதிரி தானே இருக்கேனே.
இதே சுனாமி மாதிரி தானே ஐயா கிடக்குது.
ஐயோ,
இன்னும் கிட்ட போனா இன்னும் பயமா இருக்கும் பார்க்க.
அப்ப இப்ப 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 சுனாமில குளிச்சு போட்டு வாரீங்களே?
நாங்க குடிக்கிறோம் அடிக்கடி.
ஆ மலையக்குள்ள சுட சுட
அது சூடாவே இல்ல, குளிர் குளிருக்கு நல்லா இருந்தது. என்னது
அந்த மலையக்கு சூடா குடிக்க நல்லா இதாம இருக்கு என்ன? ஆ நல்லா இருக்கு மலைக்குள்ள. என்னடா மலை
மலைக்குள்ள சுட சுட நெஸ்கஃபே.
மலைக்குள்ள சுட சுட நெஸ்கவே. அங்கால பாத்தீங்கன்னா சுனாமி நிறைஞ்சு மழை இல்லை, இது சுனாமிக்குள்ள சுட சுட ஒரு நெஸ்கஃபே
இந்த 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 ட்ரிப் லைஃப்ல மறக்க இயலாது.
சுனாமி.
ஓகே, இது எவ்வளோ?
வாழ்க்கையில மறக்கல இந்த ட்ரிப்பை.
அது எவ்வளோ?
ஆ
இப்படியோ சுனாமிக்கு இல்ல, சுட சுட எப்படி இருக்கு இந்த நெஸ்கோப்பு குடிக்க.
மணி வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா இது.
இப்ப நாங்க இந்த இடத்துல அவருக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுறோம்.
ம் ம்
என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரிப் வந்து சொல்றோம், செத்து செத்து சாகுறோம் குளிர்ல.
ஆமா, இப்படி மலைக்குள்ள திடீர்னா உங்களுக்கு விருப்பம் என்ன?
இதானே எனக்கு உங்களோட வரதானே எனக்கு சந்தோஷம்.
ஆ
காய்ச்சல் வந்தா தூக்கி பாப்பீங்கள் தானே.
காய்ச்சல் வேண்டாம், எல்லாருக்கும் சேர்த்து தானே வர போகுது நிறைஞ்ச என்ன?
இதுதானே இப்ப கொமெண்ட்ல கிளி கிளின்னு கிளிக்க போய் நம்ம
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்களாண்டா இப்போ இலங்கை இந்த வட முனையில அம்மா நிற்கிறா. அங்கே பாருங்க, சிலுவை சிலுவையில நிற்கிறா அம்மா. கை அங்க எப்படி அம்மா நாட்டம்? அம்மா மணியாட்டம் அம்மா, மணியாட்டம். ஆக்களை ரெண்டு பாக்க எப்படி இருக்கு? வேட்டுக்கிற வாசிகள் மாதிரி இருக்கு. ஆமா ஆமாம், காய் சொல்லிட்டீங்க. அங்கால இல்ல, அதான் இலங்கைன்ற வடமுனை என்ன? இந்த அந்த வடமுனையை தொட்டி காட்டுங்க.
ஆ ஓகே, காட்டின வடமுனைய. இதுதான் இலங்கைன்ற வடமுனை. ம் இன்றைக்கு தான் நானெல்லாம் முதல் முதலாக வந்து பார்க்குறேன் இந்த இடத்த. நான் மட்டுமில்லை, அம்மா வந்தான். நிரஞ்சனியாக ஏற்கனவே பார்த்துட்டேன். ஓகே, என்ன சந்தோஷம். ஓகே, நீ அங்கால போவோம் நாங்கள். ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ பருத்துறை டவுனுக்கு வந்துட்டோம். பாருங்க, மலைக்குள்ள சனங்களை எதுவுமே காண இல்லை. ஆட்கள் ஒரு தடவை எல்லாம் வெறிச்சோடி போயிருக்கு பருத்துறை டவுன். இன்றைக்கு தான் நான் சின்ன வயசுல பருத்துறைக்கு அப்படி இப்படி வந்திருக்கேன் அம்மாவோட. இன்றைக்கு தான் இந்த இடத்த, அதாவது என்னென்னு சொல்றது, ஒரு ஒரு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு தான் இந்த இடங்களை பார்க்குறேங்க. இது வந்து பஜாரா நிரஞ்சனி? இது
பருத்துறை டவுன்.
இது இல்லை பருத்துறை டவுன் அந்த உள்ளுக்க வந்து பஜார், அந்த அந்த இந்த சின்ன சின்ன கடைகள் இருக்கிற இடம் என்ன?
ஓ, இது வந்து ஆ, அந்த சின்ன சின்ன சாமான். ம்
ஓகே.
அபாய் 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 அபாய்.
மையம்மா என்ன முதல்ல எல்லாம் துள்ளி குதிச்சு ஆடு நீங்களம்மா.
சந்தோஷம்.
தன் சந்தோஷம்,
மகிழ்ச்சி உச்சம்.
மகிழ்ச்சியின் உச்சம். டூருக்கு வந்த புழுவம் என்ன? டூருக்கு வந்த புழுவமே நாளைக்கு.
இனித்தான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
ஆ சர்ப்ரைஸ் இருக்கோ?
இனித்தான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸ்?
வாங்கல, ஃபைனல் டச்ச முடிப்போம்.
ஓகே ஓகே முடிப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எப்படி சொல்றது, முதல் முதலாக அம்மாவுக்கு நான் வந்து கேஎஃப்சி என்ன கேஎஃப்சியில் வந்து அம்மாவுக்கு வந்து இந்த இது வாங்கி கொடுக்க போறேன். இன்றைக்கு தான் சாப்பிட போறேன் அம்மா. அம்மா அம்மா முந்தி கேட்குறவ என்ன, இது இருக்கா சாப்பிடணும் சாப்பிடணும் ரச்சியண்டு.
ம் அந்த
அம்மா சாப்பிடுங்க பாப்போம்
அம்மா அடுங்கோ பாருங்க, உங்களுக்கு பிளேட் தரேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. குட். கிளவிய பேரடி நாங்க உங்களோட பிளே பிளேட் அம்மா.
பிளேட்
என்ன
தோசை நான் விட்டு
சோசெல்லாம் போயிட்டு வடிவு அம்மா கொடுங்க நிறைஞ்சு. வாழ்க்கையில விலை என்னத்தை சாதிக்கணும்னு தெரியல. என்ன ரஞ்சினி, இப்படி இப்படியான ஒரு நல்ல ஒரு என்ன நினைவுகள், அவன் ஆசைகள் என்ன
நினைவுகளை அவாக்கு பாத்தீங்கன்னா மக்களே, இறைச்சின்னு சொன்னா சரியான விருப்பம்.
அதுதான்.
அதுலயும் அந்த டிவியில போயக்குள்ள இதை பார்த்துட்டு சொல்லுவா, இது எப்படி அதை அப்படி இழுத்து இழுத்து சாப்பிடின்னு வந்து. அப்ப இன்றைக்கு அவாக்கே தெரியா சர்ப்ரைஸா கூட்டின்னு வந்துட்டேன்.
இங்கால தங்கா
இதான் இதான் உங்களுக்கு வீடியோ பார்க்குறது.
அம்மா
இதை பிடிச்ச கடிச்சு சாப்பிடுங்க. அந்த அந்த கேமரா அந்த வீடியோல கடிக்கிறமே கடிச்சு காட்டுங்க.
நல்லா இருக்குமா? எப்படி இருக்கு?
நல்ல
நல்லா இருக்கு உண்மையாவோ? ஆ
சோஸ் இதுல விடுவாங்க சரியா?
ஆசைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு பேரும் சாப்பிடலாம் வேணாம் அப்படி. ம்
இதான் முதல் முதல் பண்ணி சாப்பிடுறது.
ரெண்டு
இதானே தம்பி நீங்க வந்த அப்புறம் வாங்கி தந்தது முதல் முதலா.
சரி, அப்ப நான் சாப்பிடுவோமே.
நிறைய சாப்பிடுங்க, ரெண்டு ரெண்டு தருவேன். ரெண்டு அம்மா அப்பா.
உறவுகளே, இப்ப எல்லாமே நாங்க சாப்பிட்டு எல்லாம் வந்துட்டோம் வீட்டை. இப்ப பாத்தீங்கன்னா நேரம் வந்து எத்தனை மணி ரஞ்சினி?
ஐயோ தெரியல.
நேரம் இப்ப கிட்டத்தட்ட வரும் ஒரு ஒரு எட்டு மணி அப்படி வருமான்னு நினைக்கிறேன்னா. அப்போ இன்றைக்கு அவ்வளவு ஒரு ஃபன் எடுத்து என்னம்மா? ஆ அப்ப அம்மாண்ட சந்தோஷத்தை இன்றைக்கு நான் நிறைவேற்றிட்டேனோ?
ஓ ஓ நாங்க பறந்து பறந்து போனாங்க.
ஆ பறந்துட்டா கிளை கிளைன்ற இடையே பாத்தியா?
பறந்து பறந்து மலைக்கெல்லாம் பறந்து பறந்து போனாங்க.
இப்ப நடுக்கத்துல என்ன சொல்றது தெரியாம ஐயோ, பர பர.
என்னன்னு சொல்றேன், நான் வாழ்க்கையில ஆமா நான் இன்றைக்கு தான் பருத்துற பாத்துறேன். நானு
நானும் அப்படி படுத்து பருத்துல கடற்கரை நானும் உண்டை தான் பார்த்தேன்.
ரெண்டே தான் பார்த்தேன். நீங்க அது உண்மையிலேயே அந்த கடல்களை பார்க்கும் போது அந்த கடல் அந்த கொந்தளிப்புகளை வந்து என்ன
தண்ணி தண்ணியெல்லாம் முழுக்க மேல பறக்க அப்படி பயந்துட்டவன் என்ன.
அவ்வளோ இதா போயிட்டு என்ன. அதோட வந்து இன்றைக்கு அம்மாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன வாழ்க்கையில அம்மா இன்றைக்கு தான் முதல் முதலாக வந்து என்ன மாதிரி கேஎஃப்சி சிக்கன் கேஎஃப்சி சிக்கனும் அம்மா இன்றைக்கு தான் சாப்பிட்டவா. உண்மையிலேயே அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படியான ஒரு என்னன்னு சொல்றது நல்ல நினைவுகளை நான் சேமிச்சதை குறித்து எனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். அப்போ ஓகே என்ன அப்ப நாங்க இன்னொருக்கா பிறகு என்றாலும் இருக்கா நாங்க இன்னொரு tour ஒன்று போவோம் நம்ம.
ஓ ஓ ஓ
ஐயோ நான் வேற
அப்ப இன்னொரு tour ஒன்று போவோம். ஓகே, அப்ப மீண்டும் இன்னொரு காணொலியில உங்கள் அனைவருமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். என்ன மறக்காம அம்மா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லல, சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரி.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க என்ன. அப்ப ஓகே, அம்மா சொன்ன மாதிரி மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க என்ன. ஓகே, பாய் பாய்.
மறக்காம நாளைக்கு காய்ச்சல் வர போது. பாய் பாய்.